எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் புத்தாண்டெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நல்லா போயிட்டுருக்குங்களா? முதல் இப்போ ஜப்பானில் வந்து புத்தாண்டு எப்படி கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச போகிறேன். முதல் வீடியோவில் வந்து இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோவில் வந்துட்டு புத்தாண்டில் என்னென்ன சாப்பிடுவாங்க, அதனோட என்னென்ன அர்த்தம் இருக்குது அப்படிங்கிறத நான் போட்டேன். அது பார்க்காதவங்க ஜப்பானியர்கள் புத்தாண்டில் என்ன சாப்பிடுவாங்க அப்படிங்கிற அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோவில் வந்துட்டு ரெண்டு விஷயத்தை நான் பேச போகிறேன். நிறையா செய்வாங்க. இந்த வீடியோவில் 1 2 மட்டும்தான் எடுப்பேன். அது ஹட்சுமோந்தே, அப்போ கதோமட்சு. இந்த ஹட்சுமோந்தே அப்படிங்கிறது வந்து முதல் நாள் முதல் தடவை கோயிலுக்கு போகிறத வந்து ஹட்சுமோந்தே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டிலேயோ இல்லை அந்த கோயிலில் புத்திஸ்ட் டெம்பிள்லையோ வந்துட்டு ஒரு அலங்கார பொருள் ஒன்று செஞ்சு வைப்பாங்க. அது வந்துட்டு என்ன அர்த்தம், எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து இந்த கதோமட்சு அப்படிங்கிறது வக்கோல், மூங்கில், மட்ஸு, ப்ளம் ஃப்ளவர்ஸ் இந்த 4 வச்சு செய்வாங்க. இன்றைக்கி வந்து நம்ம கதோமட்ஸு ஹட்சுமோந்தே அப்படிங்க. நானும் வந்து 2ஆம் தேதி வந்துட்டு ஒரு புத்திஸ்ட் டெம்பிளுக்கு போனேன். அது எந்த கோயில், அது பழைய எப்படிப்பட்ட ஒரு ரொம்ப பழைய காலத்து கோயிலில் வந்து என்னென்ன பண்ணுறாங்க, எப்படி செட்டப் பண்ணி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்காக வந்து ஷேர் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். கதோமட்ஸ் கோயிலுக்கு முன்னாடி இதை வச்சுருக்காங்க. இப்போ இதில் என்னென்ன பொருட்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த வக்கியோலும் அதை சுற்றியும் ஒரு சிவப்பு கலர் நூல் கட்டியிருக்காங்க இல்லைங்களா. இந்த வக்கியோல் வந்துட்டு தீய சக்தியை எதிர்க்கிறதுக்காக வைக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் இந்த சிவப்பு கலர் நூல் வந்துட்டு இது வந்து புனிதமான இடம் அப்படிங்கிறத குறிப்பதாகவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு மேலே அந்த காலிஃப்ளவர் ஃப்ளவர் வந்து இதுக்கு எந்த அர்த்தம் இல்லை, ஒரு அலங்கார பொருளாக இதை பயன்படுத்துகிறாங்க. அதாவது இந்த குளிர்காலத்தில் பூக்கக்கூடிய ஒரு பூவாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சிவப்பு கலரு வந்துட்டு ஃப்ரூட்ஸ் உள்ள சின்ன பழம் உள்ள இது வந்து சிவப்பு அப்படிங்கிறது வந்து புனிதத்தையும் மங்களகரமான ஒரு அர்த்தத்தையும் அவங்க குறிக்கிறதுனால வச்சுருக்காங்க. இதை மெயினாக பயன்படுத்துறது இந்த வாக்கியோலும் மூங்கில், மட்ஸு, ப்ளம் ஃப்ளவர்ஸ் இந்த 4 தான். மூங்கில் வந்துட்டு நேராக ரொம்ப நாள் இருக்கக்கூடிய ஒரு செடி நேராக போகும். அதுக்கப்புறம் இந்த காற்று அடித்தாலும் வளைஞ்சு நெளிஞ்சு போகிறதுனால இந்த மூங்கிலுக்கு வந்து நீண்ட ஆயுள் காலமும் மாசு நேர்கொண்ட பார்வை நேராக போகுது அப்படிங்கிறதுக்காகவும், அப்புறம் இந்த வளைவு நெளிவு வந்துட்டு ஏற்படக்கூடிய அந்த ஒரு நெகிழ்வுத்தன்மை கொண்டது அப்படிங்கிறதுக்காக இவங்க இதை வச்சுருக்காங்க. அப்புறம் பின்னாடி இருக்கிற மட்ஸு வந்துட்டு பச்சை கலரில் இருக்கிறதுனால எந்த ஒரு கால சூழ்நிலையிலையும் பச்சையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பச்சை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன். மட்ஸு அப்படிங்கிற ஒரு ப்ளம் ஃப்ளவர்ஸ் வந்து இருக்கும். ப்ளம் ஃப்ளவர்ஸ் வந்துட்டு இந்த புத்தாண்டோடைய முதல் பூக்கக்கூடிய பூ அப்படிங்கிறதுனால அது வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோவில் இதை பார்க்கலாம். இதான் வைக்கோல சுற்றியும் அந்த சிவப்பு கலர் நூல் ப்ளஸ் அந்த காலிஃப்ளவர் நம்ம இதுக்கு சாப்பாட்டுக்கு பயன்படுத்துறது, சமையலுக்கு பயன்படுத்துகிற காலிஃப்ளவர் இல்லை, இது பூ, காலிஃப்ளவர் பூ அப்படிம்பாங்க. இதான் இந்த பச்சை கலரும் வந்துட்டு சிவப்பு கலர் மங்களகரமானது. அப்புறம் மூங்கில் வந்துட்டு 3 இது அதை சைடாக சீவி இந்த மூஞ்சி பகுதியை வந்து நமக்கு பார்க்குற மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து மட்ஸு, அந்த பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கு பின்னாடி இருந்தது வந்து பூக்களை இனிமேல் பூக்கும் மட்ஸ் ஃப்ளவர், ப்ளம் ஃப்ளவர்ஸ் சொல்லுவாங்க. இதான் கோயிலுக்கு முன்னாடி வச்சுருக்காங்க. இது வந்து அந்த ஹட்சுமோண்டே அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் வந்திருக்காங்க பாருங்கள். இவங்க 2ஆம் தேதி அப்படிங்கிறது 3ஆம் தேதி அப்படிங்கிறதுனால ஆட்கள் கம்மியாக இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் குழந்தைங்க கூட வருவாங்க. சரி, இப்போ நம்ம அடுத்தது வந்து ஹட்சுமோந்தே அப்படின்னா ஹட்ஸு பிகினிங்கில் தொடக்கத்தில் கோயிலுக்கு போகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கிறது வந்து ஷிகோக்கு ரேஜோ தை நிஜுயிச்சிபான். அதாவது ஷிகோக்குங்கிறது 4 ப்ரிஃபெக்சர் உள்ள இருக்கக்கூடிய ஒரு இடம். ரேஜோங்கிறது வந்து புனிதமான ஆலயம், கோயில். தை நிஜு இச்சின்னு 21வது கோயிலோடைய அர்த்தம் வந்து இங்கே எழுதி போட்டிருக்காங்க. ஸோ இப்போ 88 கோயிலுக்குள்ளே இது வந்து 21வது கோயில். இன்றைக்கி ஒரு சில பேர் வந்திருக்காங்க. ஸோ தான் இந்த கலர் கலர் கொடியெல்லாம் வந்துட்டு புது வருஷத்துக்கு இவங்க போடுவாங்க, வைப்பாங்க.
பாருங்கள், வயசானவங்க கூட வர்றாங்க ஸ்டெப்ஸ் ஏறி. இந்த கோயிலில் வந்துட்டு உள்ளே இப்படி தான் இருக்கும். ஸோ நான் அந்த சொன்ன மாதிரி வைக்கோலில் ஒரு வளையம் மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து இந்த கோயிலுடைய வெளிப்புறத்தில் இருக்கும். இது ரொம்ப ஒரு 300 வருஷத்துக்கான ஒரு கோயில். இங்கே வந்து இப்போ ரொம்ப டெம்பரேச்சர் கம்மியாக இருக்குது, ரொம்ப கோல்டாக இருக்குது. அதனால் இங்கே வந்து சின்ன சின்ன கோயில்கள் வந்துட்டு அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்தது வந்துட்டு ஒரு மெயின் பெரிய கோயில். அதுக்கடுத்தது இது வந்து ஒரு கோபுரத்தை குறிக்கக்கூடியது. இப்போ இது அலங்கார பொருட்கள் மாதிரி. அங்கே ஒருத்தர் வந்து தொப்பி வச்ச மாதிரி வச்சுருக்காங்க. இவங்க தான் புத்திஸ்ட் மங்க்கு. இந்த மாதிரி தான் அவங்க வந்து இந்த இது போவாங்க. முன்னாடி இந்த மாதிரி இருந்தாங்க. ப்ளஸ் இப்போ இங்கிருந்து இதுக்கு பின்னாடியும் ஒரு கோயில் இருக்குது. ஓகே, இவங்க வந்துட்டு என்ன சொல்லுவாங்க, புத்திஸ்ட். இது இன்னொன்று அந்த ஜுண்டை சொல்லுவாங்க, பில்கிரிமேஜ், திருயாத்திரை போகிறவங்களும் இந்த மாதிரி இருப்பாங்க. அதுக்காக இப்போ நான் அது பக்கத்தில் வரைக்கும் போகலை, இங்கிருந்தே ஜூம் பண்ணி காட்டுறேன். தைரிஜி டிராகன் சர்ச் அப்படின்னு, டிராகன் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இதனுடைய ஒரு சில அலங்கார பொருட்கள் வந்து டிராகனை வச்சு இருக்கும். இதே மாதிரி இப்போ மறுபடியும் நம்ம இன்னொரு இடத்துக்கு போகிறோம். இங்கே தான் வந்து மெயின் டெம்பிள்ஸ் எல்லாம் இருக்குது. ப்ளஸ் இது கீழே அப்படியே போயிட்டு இன்னொரு இடத்துக்கு நம்ம போவோம். இப்போ இந்த இடம் வந்துட்டு 11:55 இருந்துட்டு இது வந்து கோயில் மணி, அது வந்து 108 தடவை அடிப்பாங்க. ஸோ இப்போ இங்கே வர்றவங்களும் யார் வேணாலும் ஒரு தடவை அடித்து நம்ம ப்ரேயர் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ கொஞ்சம் அடிக்க ட்ரை பண்ணுறேன். இது அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா எல்லோரும் வேகமாக அடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு பக்கத்தில் உள்ளது வந்துட்டு அந்த கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்கள் எல்லாம் விற்றுட்ருப்பாங்க. அதுக்கப்புறம் இனிமேல் நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு இங்கேயும் ஒரு சின்ன டெம்பிள். இங்கே வந்து பார்க்கலாம். இப்போ அந்த ரெண்டு சைடும் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த லைட்டு பார்த்தீங்க அப்படின்னாங்கன்னா ஃபேஸ் இருக்கிற மாதிரி இருக்கும் அந்த டிசைன்.
அதுக்கப்புறம் ஜாப்பனீஸுக்கே வந்துட்டு அவங்க ப்ரிஃபர் பண்ணுற இக்கேபானா அப்படின்னு சொல்லுவாங்க, ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட்டு. அது அவங்க ஸ்டைலில் வந்து சிம்பிளாக எவ்வளோ அழகாக செட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. இது பார்க்குறதுக்கே நிறையா பேர் வருவாங்க, ரொம்ப அழகாக இருக்குது. புத்தாண்டில் ஜப்பான் மக்கள் வந்து மத நம்பிக்கையில் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, கதோமட்சு ப்ரிப்பேர் பண்ணுறது, ஹட்சுமோந்தே first visit to the Buddhist temple அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம். இன்னும் என்னென்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல வந்துட்டு part 2, part 3, part 4ல் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய் பாய்.